Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ கடத்தெருவுக்கு தாங்க போக போகிறேன். இப்போ வந்து உடம்பு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. கால் வலி வந்து ரொம்ப பெயினாக இருக்குது. என்ன ரீசன்னால் கால் வலி அதிகமாக இருக்குன்னு தெரியல. ரொம்ப நேரம் நான் நின்று வேலை செஞ்சதுனாலயா இல்லை ரெஸ்ட்டே இல்லாமல் நான் வேலை செஞ்சதுனாலயா என்னன்னு தெரியல. நாற்பது வயசுக்கு மேலே வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். அதை வந்து நான் இப்போ நான் உணர்ந்திருக்கேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடாதுங்க. எந்த ஒரு பிரச்சனைகள் நடந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் காமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே நம்ம ஓவர் டிப்ரெஷன் ஆகிறது தான். ஏன்னா குடும்ப பொறுப்புகள் ஃபுல்லாகவே வந்து நம்ம தலையில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா ஓவர் டிப்ரெஷன் வந்து நம்ம அப்போ தான் ஆகிறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளை நம்ம தான் வந்து நிம்மதியாக வச்சுக்கணும். நம்ம சுற்றி வந்து நிறைய பேர் நம்மளை டிப்ரெஷனாக ஆக்குவாங்க. இருந்தாலுமே நம்மளை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தான் வந்து உண்மைத்தன்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து காம் டவுனாக வச்சுக்கணும். இல்லைன்னா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகிறது நமக்கு தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளும் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு நாற்பதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறமா நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும்போது இந்த டிப்ரெஷனும் ஒரு ரீசனாக இருக்கும். அதே போல் நம்ம செய்யக்கூடிய வேலைகள், நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு ரொம்ப வந்து நம்ம உடம்புக்கும் கஷ்டமாக இருக்கும், நம்ம மனதிற்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கிறது தான் நல்லது. நான் வந்து என்னை ஃப்ரீயாக வச்சுக்கல அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்பு வந்து என்னுடைய தலை மேலே, என்னுடைய நிர்வாகத்தில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா என்னுடைய குடும்பம். அதை நான் நினச்சி நான் பெருமை தான் படுறேன். என்றைக்குமே நான் வந்து கவலைப்பட்டது கிடையாது. இன்றைக்கி கடை இருக்குது, பெயின் அதிகமாக இருக்குது. ஒரு சுகர் டெஸ்ட்டு எடுக்கணும்னு நினைக்கிறேன். சுகர் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஏன்னா கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. கால் வந்து மறுத்து போகுது எனக்கு. ரொம்ப டயர்டாக இருக்குது. தூக்கம் தூக்கமாக தள்ளுதுன்றவாங்கல்ல, அந்த மாதிரி தூக்கம் தூக்கமாக அதிகமாக வந்து எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. என்ன காரணம்னு தெரியல. சுத்தமாக ரெஸ்ட் எடுக்கலை. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கடை முடிச்சுட்டு வந்து ஒரு ஒன் ஹவர் நான் முழிச்சிட்ருப்பேன். மற்ற வேலைகள் எல்லாமே பண்ணிவிட்டு குளிச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு மற்ற எல்லா பொருட்களையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் நான் தூங்குவேன். இப்போ வந்து என்னால் முடியல. நான் வந்ததுமே குளிச்சுட்டு ஒரு டீயோ காஃபியோ போட்டு குடிச்சிட்டு நான் படுத்துடுறேன். ஃபோன் கூட அவ்வளோ நான் பார்க்குறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏஜ் ஆக ஆக எல்லாமே வந்து குறையும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து உணர்றேன். கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே government hospital, Perungudi government hospital இருக்குது. எனக்கு ஏதாவது ஒன்றுனா அங்கே தான் போவேன், நல்லா தான் ஆகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தீக்காயம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, கம்மியாயிடுச்சுங்க. இந்த தீக்காயத்தோடய வந்து நான் வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது தான் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதோடு தான் நான் வந்து கடை வேலை எல்லாமே வந்து பார்த்துட்ருக்கேன்.
எதுவும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஏன்னா வந்து நம்ம ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய இந்த மாதிரி காயங்கள்லாம் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். என்னோடய லைஃப்பில் வந்து நான் நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் பார்த்துருக்கேன். சந்தோஷத்தை பார்த்துருக்கனோ இல்லையோ, நிறைய கஷ்டங்களை தான் பார்த்துருக்கேன். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் போயிட்டு ஒரு சுகர் டெஸ்ட் எடுக்கணும். அதாவது வெறும் வயிற்றுல போய் தான் வந்து சுகர் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். பார்ப்போம், நாளைக்கு முடிஞ்சாக்கா சீக்கிரமாக எழுந்தாக்கா கொஞ்சம் போயிட்டு வரணும், பார்க்கலாம். கடை தெருவுக்கு நான் கிளம்பிட்டேங்க. கடை இருக்குது, கடை தெருவுக்கு கிளம்புறேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு யூடியூப்லேருந்து ஒரு இன்கம் வரணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு ப்ராப்பராக வந்து இன்கம் வரல. அது மட்டும் இல்லாமல் என்னால் சரியான வீடியோஸ் பண்ண முடியல. என்னால் ஃபுட் வீடியோ போட முடியல. கண்டென்ட் ஏதாவது நம்ம பேசி ஏதாவது போடுறோம், மோட்டிவேஷ்னல் போ பேசுகிறோம் அப்படின்னா அது நம்ம குடும்பங்களில் இருக்கிறவங்களே வந்து அவங்கள பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்களோ உன்னை பேசுகிறாங்களோ அப்படின்னு வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மோட்டிவேஷ்னலும் நான் வந்து இப்போ பேசுகிறதில்ல அதிகமாக. அதனால் ஓகே, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம பண்ணுவோம். ஃபுட் வீடியோஸ் எல்லாமே நான் வந்து ஃப்யூச்சரில் தாங்க போடுவேன். ஏன்னா வந்து நம்ம கடை கடை தான் என்னுடைய வாழ்வாதாரம் வந்து கடை தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு ஓரளவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கடன்லாம் இருக்கிறதுனால, பாப்பா படிச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கடன்கள்லாம் இருக்கிறனால அதெல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சுட்டு தான் வந்து கடைக்கு வந்து நான் கொஞ்சம் லீவ் விட முடியும். லீவ் விட்டுட்டு நான் வந்து யூடியூப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு யூடியூப்பில் வந்து வர ஒரு சில மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வந்து எனக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. நான் ஃபுட் ஆர்டர் வந்தாலுமே நான் எதுவுமே விட மாட்டேங்க. எனக்கு எந்த ஆர்டர் வந்தாலுமே நான் விடவே மாட்டேன். எனக்கு மசாலா ஐட்டம்ஸ் ஒரு மசாலா வந்தாலுமே நான் வந்து விட மாட்டேன். கால் கிலோ கேட்குறாங்க அப்படின்னாலுமே நான் ரெடி பண்ணி தான் கொடுப்பேன். அதே போல் சமையல் ஆர்டர் வந்தாலுமே எனக்கு பிரியாணி கேட்குறாங்கன்னா அதை ரெடி பண்ணி கொடுப்பேன். டிஃபன் ஐட்டம் கேட்குறாங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பேன். கிரேவி கேட்குறாங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பேன். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா எந்த ஆர்டர் வந்தாலுமே விட மாட்டேன். ஏன்னா நம்ம என்றைக்கோ ஒரு நாள் வந்து ஒரு லெவலுக்கு நம்ம வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். உங்களுக்கும் அந்த மசாலா பொருட்கள் தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள். நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா கோவில் புளி புளியோதரை பேஸ்ட்டு, ஏபிசி மால்ட்டு, அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் பவுடர், கருப்பு கஞ்சி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, வெயிட் லாஸ் பவுடர் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, உளுந்தங்கஞ்சி மாவு, சத்து மாவு கஞ்சி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா கருவேப்பிள்ளை பொடி, பருப்பு பொடி, கோவில் புளியோதரை பேஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கொள்ளு பொடி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். என்னுடைய மெயின் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பொடியும் கோவில் புளியோதரை பேஸ்ட்டு. இது வந்து டாப்புங்க என்னோடது. என்கிட்ட வந்து நாலஞ்சு பேர் வாங்கி பார்த்துருக்காங்க. பார்த்தவங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் கடைக்கு போயிட்டு வரேன். பாய்.